என் அன்பு தங்கமே, ஒரு நிமிடம் நிற்பாயா இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்பதற்கு? ஏனென்றால் நான் இன்று நிச்சயமாக உன் கண்ணில் படுவேன். அப்படிப்பட்டால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் என் வாக்கினை நீ கேட்க தொடங்கிவிடு. என் பிள்ளையே, உனக்கு ஆபத்து வர காத்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். இதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, பிரச்சனைகள் எங்கிருந்து எப்படி யாரால் வரும் என்று அவ்வளவு எளிதில் யூகித்துவிட முடியாது. ஆனால் பிரச்சனைகள் வரும்பொழுது அதை உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களாகத்தான் இருக்கும். எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற விஷயங்கள் உனக்கு எந்த அளவிற்கு வேதனைகளையும் சந்தோஷங்களையும் மாறி மாறி கொடுத்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருப்பது போலத்தான் இந்த எதிரிகளும் துரோகிகளும் மாறி மாறி வந்து கொண்டிருப்பார்கள். இப்பொழுதுதானே ஒருவரை ஓய்த்து விட்டோம், இப்பொழுதுதானே ஒருவரை வாழ்க்கையிலிருந்து விரட்டினோம் என்று நினைப்பாய். ஆனால் புதிதாக இன்னொருவர் அங்கே முளைத்து விடுவார். இன்னொருவர் உன் வாழ்க்கையை அழிக்க புறப்பட்டு விடுவார். ஆக மொத்தம் ஒருவர் சரியாக இருந்தால், ஒருவர் தன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்தால் யாராலும் அதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை என்பதுதான் உண்மை. யாரும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பது இல்லை என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, இதை நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட உச்சபட்ச சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும். எல்லா காலங்களும் உனக்கு வேதனைகளாக இருந்து விட்டதே என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமும் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ ஒவ்வொரு நொடியும் வாழத் தொடங்கிவிட வேண்டும். உனக்கு ஆபத்து என்று அம்மா உன்னை பயமுறுத்த வரவில்லை. இந்த தாயானவள் நான் இருக்கிறேன் அல்லவா, அதிலிருந்து உன்னை காப்பாற்றத்தானே வந்திருக்கின்றேன். நீ உன்னுடைய வேலைகளையும் உன்னுடைய செயல்களையும் கவனமாக செய்து கொண்டே இரு. எந்த ஒரு கட்டத்திலும் அதன் மீது உனக்கு சந்தேகம் வராமல் எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் இதிலிருந்து நாம் வேதனைப்படுவோம் என்று நினைக்காமல் என் பிள்ளை நிதானமாக உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீ சரியாக செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த தாயானவள் உனக்கு நிச்சயமாக உதவிகளை செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எங்கே இக்கட்டான நிலை வருகின்றதோ, எங்கே இந்த வாழ்க்கை உன்னை வேதனைப்படுத்துகின்றதோ அந்த இடத்தில் இந்த வராகி நான் நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருக்கும் அடுத்தவர்களின் மனநிலையில் சோதனைகளை ஏற்படுத்துவது இங்கு மிக முக்கியமான வேலையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலும் இது போன்ற விஷயங்கள் நடக்கும் என்றால் அதற்காக சட்டென்று மனம் உடைந்து போய்விடாதே. எல்லாவற்றையும் நம் தாயானவள் நமக்கு நிச்சயமாக தீர்த்து கொடுப்பாள் என்று நம்பு. என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு அப்படி என்ன ஆபத்து வந்துவிட்டது? இந்த வராகியானவள் உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற சில விஷயங்கள் உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை அழிக்க முயற்சிகள் செய்கின்ற சில மனிதர்கள் என்று சில மோசமான விஷயங்களோடு தான் நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். உடன் இருப்பவர்கள் இதை செய்ய போகிறார்கள் என்று உனக்கு தெரிவதில்லை. ஒரு நாளும் நீ அதை நம்ப போவதும் இல்லை. ஏனென்றால் நம்மோடு இருக்கின்றவர்களை பற்றி நாம் என்ன சொன்னாலும் முதலில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் அவர்களால் வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லாவற்றிற்கும் காரணம் இவர்கள்தான் என்று தெரிய வரும் பொழுது அப்பொழுது நீ மனமுடைந்து போவாய். அதனால்தான் உன்னுடைய மனதை இப்பொழுதிலிருந்தே இந்த தாயானவள் நான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்தாலும் அந்த விஷயத்திலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ வாழ வேண்டும் என்று. அதிலும் குறிப்பாக இந்த மனிதர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கும். இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் உன்னால் நம்ப முடியாததாக இருக்கும். சட்டென்று இதிலிருந்து எப்படி வெளிவர முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். எல்லா நேரமும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறுமா அல்லது இப்படியே இருந்து விடுமா என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகி கொண்டிருக்கும்.
அப்பேற்பட்ட நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ அதிகமாக யோசித்து கொண்டிருப்பாய். இவர்கள் முன்னிலையில் நாம் வாழ வேண்டும், இவர்கள் யார் நமக்கு ஆபத்தை விளைவிப்பது, நாம் இவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டி இவர்களை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிப்பாயல்லவா? நீ யோசிக்கின்ற இந்த விஷயம், நீ நினைக்கின்ற இந்த விஷயம், இவையெல்லாம் உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் முன்னெடுத்த காலை நீ பின்னெடுத்து வைக்கக்கூடாது. இந்த விஷயத்தை முடித்தே தீர வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிட்ட பிறகு சுற்றி இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கு பெரிதாக தெரியக்கூடாது. எல்லோருமே அடுத்தவர்களின் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை புகுத்தத்தான் முயற்சி செய்கின்றார்கள். தன்னுடைய வாழ்க்கை அங்கே சீரழிந்து கொண்டிருக்கிறதே என்பதனை கவனிப்பதை விட்டுவிட்டு அடுத்தவர்களின் வாழ்க்கையை எப்படி சீரழிக்கலாம் என்று முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட ஆபத்தான மனிதர்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவை உன்னா அம்மா நான் கட்டிவிடுகின்றேன். அதனால் இந்த தாயானவள் நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ வருந்தாதே. அம்மா எல்லா சூழ்நிலைகளையும் சமாளித்து நம்மை வெளியே கொண்டு வந்து விடுவாள் என்பதனை நீ நம்ப வேண்டும். நான் எந்த காலகட்டத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். பழகுகின்ற மனிதர்களோடு எப்பொழுதுமே ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டுத்தான் நீ பழக வேண்டும். அவர்கள் நல்லவர்களாகவே இருக்கட்டுமே, நல்லவர்களாக உனக்கு எப்பொழுதும் உதவி செய்பவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டுமே. ஆனாலும் அவர்களுக்குள் நீ காண்பிக்கின்ற இடைவெளி உனக்கு மிகவும் நல்லது. என் பிள்ளையே, அன்று இது போன்ற ஒரு விஷயத்தை செய்யாமல் விட்டதனால் நமக்கு என்னென்ன நடந்திருக்கிறது என்றெல்லாம் யோசிப்பாயல்லவா? அதுபோல எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில் தேக்கி வைக்காதே. எதுவாக இருந்தாலும் அதை செய்து முடிக்க துணிந்து விடு. என் பிள்ளையே, மனதில் ஈவு இரக்கம் இல்லாமல் அடுத்தவர்களை காயப்படுத்துகின்றவர்கள் எல்லாம் ஒரு பொழுதும் நன்றாக இருந்ததாக சரித்திரமே கிடையாது. ஆனால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ கொண்ட அன்பு, இந்த வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் என்று இவையெல்லாம் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வாழ்க்கையின் அற்புதத்தை உன் கண் முன்னால் நடத்தி காட்டும். ஒவ்வொரு நொடியும் இந்த தாயானவளின் அன்பினை பெற்றுக்கொள்ளும் பொழுது உண்மையில் தவறு ஏதும் செய்யாத ஒரு குழந்தையாக உன்னால் உன்னை உணர முடியும். தவறு செய்கின்றவர்களுக்கு அருகில் தெய்வம் ஒரு பொழுதும் வந்து விடாது. அதை என் பிள்ளை ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது தவறு ஏதும் செய்யாத உன்னிடத்தில் நான் வராததற்கு காரணம் என்னவென்று யோசிப்பாயல்லவா?
நான் இன்று உன்னை தேடி வருவேன். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தி காட்டுவேன். இந்த செவ்வாய்க்கிழமையில் நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கிவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக இனி எப்படித்தான் இந்த வாழ்க்கையை வாழப்போகின்றோமோ என்று நினைத்த என் பிள்ளை இப்படி சந்தோஷமாகத்தான் வாழப்போகின்றோம் என்பதனை உன் கண் முன்னால் நான் உணர்த்தி காட்டுவேன். என் பிள்ளையே, ஆபத்து என்பது சுற்றி இருக்கின்ற மனிதர்களால் வருவது. அதை நீ ஏற்றுக்கொண்டால் ஆபத்து, விட்டுவிட்டால் அது அவர்களுக்குத்தான் பேராபத்து என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவின் அன்பை பெற்று எப்பொழுதும் மனதைரியத்தோடு வாழ வேண்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.